Hi friends, அனைவருக்கும் வணக்கம். சன் பிக்சர்ஸ் வந்து coolie படத்தோட அந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து ரொம்ப வேறு லெவலில் வந்து பிளான் பண்ணி இறங்கி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸ் பார்த்திங்கன்னா ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் அவங்க தான் வந்து இந்த படத்தோட ஓவர்சீஸ் ரைட்ஸு. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, belgium, ஓகேங்களா, belgium நாடு இருக்குது பார்த்தீங்களா, belgium, netherlands, luxembourg இந்த மூணு கண்ட்ரிக்கும் வந்து யார் வந்து theatricalrelease வந்து ரைட்ஸ் யார் கொடுக்க போகிறா அப்படிங்கிறது வந்து பார்த்துட்ருக்கீங்க. இப்போ linusmedia, ஓகேங்களா, linusmedia வந்து நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் கம்பெனி, ஓகேங்களா. அவங்கக்கிட்ட வந்து ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் வந்து இந்த மாதிரி வந்து படத்தை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. linusmedia வந்து வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா. ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட்டு படத்தை வாங்கி இந்த மாதிரி வந்து இந்த மூணு கண்ட்ரிக்கும் வந்து அவங்க தான் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த மூணு கண்ட்ரிக்கு இருக்கிற தியேட்டர்ஸில் வந்து படத்தை கொடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க, ஓகேங்களா. Netherlands, Belgium, Luxembourg theatrical rights for Netherlands, Belgium, Luxembourg இந்த மூணு கண்ட்ரிக்கும் linusmedia அவங்களுக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போவே வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்ஏலாம் வந்து கிட்டத்தட்ட 20,000 டிக்கெட்ஸ்க்கு மேலே வந்து புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அதனால் வந்து ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க ஹம்சினி என்டர்டைன்மெண்ட்டு. அதில் ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு அப்டேட் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், ஓகேங்களா. இந்த வீடியோவில் வந்து இப்போ இந்த linusmedia வந்து belgium, luxembourg, ஓகேங்களா, netherlands இந்த மூணு கண்ட்ரிக்கும் வந்து linusmedia தான் வந்து தியேட்ரிக்கல் ரைட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் நிறைய அப்டேட்ஸ் உங்களுக்காக இருக்குது. இன்னும் coolie படத்தோட அப்டேட்ஸ் நிறைய அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்காக இருக்குது. லோகேஷ் கனகராஜ் அந்த இன்டர்வியூ அதெல்லாம் வந்து சைடில் நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம், ஓகேங்களா. ஸ்ரீச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா சேனலும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் வந்து ஆதரவு கொடுங்க, ஓகேங்களா. Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.